என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பெரிய மனக்குழப்பமே இருக்குது அப்பாவுக்கு இல்லை, எனக்கு இருக்க பெரிய மனக்குழப்பமே. தினமும் நம்மளால் வீடியோ போட முடியுமான்னு ஒரு சந்தேகமே வந்துச்சு சாய்ராம். தினமும் என்னால் வீடியோ போட முடியுமா? ஏன்னா வேலைகள் நிறைய அப்பா கொடுத்துட்டார். ஒரு வேலையில் நிறைய வேலை கொடுத்துருக்கிறார். இதில் டெய்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு பெரிய சிரமமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நான் வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி நானே எல்லாமே பண்ண வேண்டியதாக இருக்குது. பிரச்சனையே அங்கே தான் இருக்குது. நான் காலையில் இங்கே துவாரகமாயி நம்ம கட்டினது காலையில் நம்ம ஆரத்தி, அதேமாரி ஈவினிங் ஆரத்தி, வியாழக்கிழமை மட்டும்தான் மதியானம் ஆரத்தி. இப்படி ரெண்டு வேளை காலையில் அவர் போய் பெருக்கி தொடச்சி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி ஈவினிங் அவருக்கு அபிஷேகம் பண்ணி திருப்பி அவருக்கு பூஜைகள் பண்ணி ஈவினிங் லைவ் வேறு போட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா லைவ் நிறைய பேர் போட சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் லைவ் போட்டீங்கன்னா நாங்கள் அங்கே உட்காந்து துவாரகமாயில் உட்காந்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் சச்சரிதம் படிக்கிறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஈவினிங் லைவ் நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. இது நடுப்புற நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையம், நான் அங்கே ஒரு 3 நாள் அங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. அங்கே நிறைய பேர் நம்மளை சந்திக்க வேற வராங்க. சென்னைக்கு போனோன்னா உண்மையிலே உங்க கூட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லை. அவர் நிறைய பேர் நேரம் வந்து சந்திக்க வராங்க. அதேமாதிரி துவாரகமாய ஆலயத்திலையும் நிறைய பேர் நம்மளை சந்தித்து பாபாவை பார்த்துட்டு நம்ம கூட சில விஷயங்கள் பேசிட்டு போகிறதுக்கு வராங்க. இதைப்பட்ட நேரத்தில் அந்த வாரத்துக்கான அன்னதான உணவு, ஏன்னா ஒரு இடத்துல பண்ணல 2 இடத்துல அன்னதானம் பண்ணுறோமா, அந்த அன்னதான வேலைகளும் நமக்கு நிறையா இருக்குது. இப்படி நமக்கு நிறைய வேலைகள் பாபா கொடுத்துக்கினே இருக்கிறார். இந்த பாபாவோட குரு பூர்ணிமா, இந்த இடைப்பட்ட அந்த குரு பூர்ணிமா நிகழ்ச்சிகள், 3ஆம் ஆண்டு துவக்க விழா, இது ஒரு வாரம் இதற்கான வேலைகள். இப்படி அப்பா வேலைக்கு மேலே வேலை டைட்டாக கொடுத்துனே இருக்கிறார். நமக்கும் உடல்நிலையை குறைஞ்சிக்கின்னு போவோம். நான் சின்ன பையனாக ஆக முடியாது, வயசாகினே போவோம். அதற்கான சில பிரச்சனைகளை நம்மெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகளில் இந்த காலையில் எழுந்து அப்பாவை அதை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசணும்னா நான் அதுக்கு ஒரு தயார் பண்ணணும். அப்பா என்ன இந்த விஷயத்த நம்ம பேசணும்னா தயார் பண்ணணும். அதனால தான் கேட்குறேன், நான் தினமும் வீடியோ போடணுமா வேணாமான்னு நீங்கள் சொல்லுங்கள். காரணம் என்னென்னா உங்களுடைய விருப்பம்தான். அப்பா எனக்கு அந்த சக்தியை கொடுக்கணும், ஏதாவது ஒரு வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பை அப்பா கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஆனாலும் வேலை காரணமாக சில நேரங்களில் வீடியோ போட முடியாத சூழ்நிலை ஏற்படுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாபா பற்றி பேசுகிற சேனல்கள் நிறையா வந்திருக்கு. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாவே நிறையா வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறமா நான் பேசணுமா? ஏன்னா பாபா பற்றி பேச நிறைய பேர் வந்துட்டாங்க. பாபா புகழ பேசுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நாம பேசணுமா? என் பணி முடிஞ்சிடுச்சோ இல்லை போதும் நிறுத்திக்கலாமான ஒரு எண்ணம் நமக்கும் தோணுது. ஏன்னா முன்னாடிலாம் நான் துவாரகமாயினா யாருக்குமே தெரியாது. ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பாபா பற்றி பேசுறதுக்கு முன்னாடி துவாரகமாயினா என்னன்னு கேட்பாங்க. உண்மையாக துவாரகமாயா அது எங்கே இருக்குது? ஷீரடிக்கு பல முறை போயிட்டு வந்தவங்களும் துவாரகமாயா அது எங்கே இருக்குன்னு கேட்டவங்க நிறைய பேர். நான் இன்றைக்கி துவாரகமாயை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக அதில் பாபா எனக்கு ஒரு சின்ன பங்களிப்பு கொடுத்தாருன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா துவாரகமாயை பற்றி இன்றைக்கி நிறைய பேர் பேசுறதுக்கான ஒரு காரணம் என்னுடைய பழைய வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், துவாரகமாயை பற்றி அதிகமாக பேசியிருக்கேன். நான் பேசலை, என்னை பேச வச்சார் அப்பா. இன்றைக்கி துவாரகமாயை பற்றி பேசி அதை இன்றைக்கி போகிறவங்கெல்லாம் துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வர அளவுக்கு எல்லாருமே மாறி இருக்கிறாங்கன்னா அப்பா என்ன ஒரு கருவியாக வச்சு அதை பயன்படுத்தினார். இதையெல்லாம் யோசனை பண்ணும்போது நாம் தினமும் வீடியோ போடணுமா வேணாமா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை லைவ் மட்டும் போதும் சாய்ராம், லைவ் போட்டாவே போதும். ஏன்னா லைவ் போடுறேன், அது எல்லாருக்கும் சந்தோஷத்தை தருது. ஒரு மணி நேரம் உங்களோட பேசுகிறேன். லைவ் மட்டும் போதும் போட்டால் போதுமா, இல்லை டெய்லி ஏதாவது விஷயத்தை பேசணுமா அப்படின்றத நீங்கள் உங்கள் முடிவு பண்ணிடுறேன். நீங்கள் சொல்கிறத பொறுத்தது அடுத்த அடுத்த வீடியோக்கள் வரும். ஏன்னா இன்றைக்கி பாபா பற்றி நிறைய பேர் பேசும்போது நிறைய பேர் போய் பார்க்கலாம், எல்லா வீடியோவும் பாருங்கள், நல்லதை எடுத்துக்கோங்க. நான் அதுதான் சொல்கிறேன். பாபா பற்றி திரும்ப திரும்ப நானே பேசணும்னு அவசியம் இல்லைல்ல. நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்கும். நல்லதை விஷயம் மட்டும் எடுத்துங்க. அதுலேயும் சிலது தேவையில்லாத விஷயங்கள் சொன்னால் அதை புறக்கணிச்சிருங்க எப்பயுமே, அதுதான் நல்லது. ஏன்னா இந்த உலகத்தில் நல்லதும் இருக்கும் கெட்டது இருக்கும், ஏற்றுக்கொள்வது நாம தான். அது இதை நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ டெய்லி போடணுமா வேணாவா என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். அதுக்காக முயற்சியை அப்பா எனக்கு தரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் ஷீரடிக்கு போய். வருகின்ற ஆகஸ்ட் 30ஆம் தேதி அப்பா என்னை அழைச்சிருக்கிறார். அப்பாவுக்கு அதாவது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆகஸ்ட் 30ஆம் தேதி நம்ம ஷீரடிக்கு போகிறேன். நான் போல என்னை ஒரு சாய் குடும்பம் அழைச்சின்னு போகுது, அதுதான் உண்மை. வெளிநாட்டிலேருந்து வர ஒரு சாய் சகோதர குடும்பங்கள் என்னை வெளியே என்னை என் மனைவி அழைச்சின்னு போகிறாங்க. இந்த பயணம் நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கோங்க. அப்படி யாராவது ஷீரடிக்கு ஃப்ளைட்டில் தான் செய்ய போகிறோம். அப்படி நீங்கள் யாராவது வரா மாதிரி இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். என்ன டீட்டெயில் சொல்கிறேன். ஆகஸ்ட் 30 போகிறோம். வெள்ளிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வரா மாதிரி இருக்கும். நீங்கள் யாராவது வருவதாக இருந்தால் உங்களை அழைச்சி போவதற்கு தயாராக இருக்கிறேன். ஏன்னா நான் மட்டும் போய் என்னத்தை பண்ண போகிறேன், நான் நிறைய முறை போயிட்டேன். புது அனுபவம் இருக்கும். யாராவது வரா மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களை அழைத்து செல்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9043533304, இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். வருவதாக இருந்தால் முன்னாடியே சொல்லுங்கள். ஏன்னா டிக்கெட்டு ஃப்ளைட் டிக்கெட்டு ஏறும் இறங்கும். அதனால் ஆகஸ்ட் 30 வெள்ளிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வரா மாதிரி இருக்கும். இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கான வாய்ப்புகளை அப்பா திறந்து வச்சிருப்பான். நான் தினமும் வீடியோ போடணுமா வேணாவா, பதில் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் சொன்னால் அதற்கானபடி செய்யலாம். ஏன்னா எனக்கும் சில சோர்வுகள், உடம்பு சோர்வுகள் வருது, வேலைகள் அவ்வளோ கொடுத்துட்டார். இதில் நடுப்புற பிரகா ஃபவுண்டேஷன் நம்ம அரசு பள்ளிக்கான சில உதவிகளை நம்ம பிரகா ஃபவுண்டேஷன் மூலமாக செஞ்சுக்கின்னு இருக்கிறோம். அது வெளியே யாருக்கும் நான் சொல்கிறதில்ல. அந்த வேலைகளும் இருக்குது. அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு சந்தோஷத்துக்காக அதையும் நடந்துக்கின்னு இருக்குது. அதையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அது பணிகள் தனி. கண்டிப்பாக அப்பா அந்த பணியை சிறப்பாக செய்யறதுக்கு உதவி செஞ்சுருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். வீடியோ போடணுமா வேணாவா அதை உங்ககிட்ட சொல்லிடுறேன். எல்லாரும் போடுங்கன்னு சொன்னால் போடுவதற்கான முயற்சி எடுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.